Hi hello guys, welcome to Mayilazhagu YouTube channel. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வடக்கை நல்லா காய வச்சுட்டு எண்ணெயை கொஞ்சம் தேவையான அளவு விட்டுக்கலாம்.
நாலு ஸ்பூன்.
இப்போ இந்த எண்ணெய் காயணும். காய்தான் செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா வணக்கிக்கலாம்.
பத்து மிளகா.
இப்போ நம்ம இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் பத்து மிளகாவை சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நாம் சீரகத்தையும் மல்லியும் ஒரு கை போட்டுக்கலாம். இன்னொரு அடுப்பில் நம்ம வே சேர்த்து வச்சிருக்க வெண்டைக்காயை பொரிச்சுக்கலாம். பொடி பொடியாக வெட்டின வெண்டைக்காயை போட்டுட்டோம்.
அது வேகிற வரைக்கும் இதில் நாம் டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கிண்டிக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை ஒரு இனுக்கு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை கால் மணி நேரம் ஆற வச்சு அரைக்க போகிறோம். இப்போ நம்ம போட்ட வெண்டைக்காயை எடுக்கலாம், வேக வச்சு எடுக்கலாம். இப்போ இது நல்லா பொன்னிறத்துக்கு வந்தோடனே வெண்டைக்காயை எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் இருந்ததையும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வேகணும். தாளிப்பை எடுத்து மிக்சி ஜாருக்குள்ளே போட்டோம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தான் நல்லா அரைச்சிக்கணும். இப்போ இது நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வர வர்றதுக்கு தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம ஒரு வடக்கல் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வடக்கல் காஞ்சிருச்சு, எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காயணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். அது கூடயே ஒரு இனுக்கு கருவேப்பிலை, புளித்தண்ணி, இப்போ புளி தண்ணி கூட ஒரு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு. இப்போ புளித்தண்ணி நல்லா கொதிக்கணும், பச்சை வாசம் போகிற வரைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டுக்குள்ளே தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். இப்போ இந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசமும் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சது இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ அந்த ஜாருக்குள்ளே தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றி நல்லா ஷேக் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அந்த தண்ணியும் இதுக்குள்ளேயே ஊற்றிக்கலாம். இது இப்போது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சிருந்த வெண்டைக்காயை இதுக்குள்ளே போட்டுடலாம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பை இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு கொதி வந்துருச்சு. இப்போது வெண்டைக்காயை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. அவ்வளோதான், வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மத் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.